ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாருக்குமே தங்க நகை அப்படின்னா ஆர்வம் தாங்க இருக்கும், ரொம்ப ஆசையும் கூட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட தங்க நகைகள் வந்து நம்ம வீட்டில் தங்குறதே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் அடகு கடைக்கு தாங்க போகும். நிறைய பேர் வீட்டில் இதே நிலமை தாங்க இருக்குது. அப்படி நம்ம வீட்டில் இருக்கிற தங்க நகை கொஞ்சமோ ரொம்பவோ பரவாயில்லை, அடகு கடையிலேயே இருக்குதுங்க. என்னால் மீட்டு எடுக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை நான் மீட்டு எடுத்துட்டேன் இனிமேல் வந்து அடகு கடைக்கு போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமேல் தங்க நகை நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது, நம்ம வீட்டிலையே தான் இருக்கும். அப்படி என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அடகு கடைக்கு இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம், இல்லை நகை நம்ம அடகு வச்சுருப்போம்ல, அப்போ திருப்பி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த நகையை நம்ம என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு மஞ்சள் தண்ணி ஊற்றி ஒரு செம்பில் தண்ணி பிடிச்சி மஞ்சளுக்குள்ளே நம்ம வாங்கிட்டு வந்த நகையை போட்டுருங்க. நல்லா அலசிட்டு அப்புறமா அதை நல்லா தொடச்சிட்டு சாமி படத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து வைங்க. கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் என்ன உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட, கடவுளே இனிமேல் இந்த நகை என்கிட்ட தான் இருக்கணும், என் கையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வேண்டிட்டு அந்த நகையை கொஞ்ச நேரம் நம்ம எப்போவுமே பூஜை ரூமில் உப்பு வச்சுருப்போம். ஒரு கண்ணாடி பவுலில் உப்பு இருக்கும். அந்த உப்பு மேலேயும் அந்த நகையை வச்சுட்டு நல்லா சாமி பக்கத்துலேயும் எல்லா சாமி பக்கத்துலேயும் நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு இனிமேல் இந்த நகை என்கிட்டே இருக்கணும்னு சொல்லி எடுத்துகிட்டு அந்த உப்பில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறமா எடுத்து நீங்கள் பீரோவில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நகையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருந்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே சில பேர் பீரோவில் வைப்பாங்க, சில பேர் அவங்கவுங்க லாக்கரில் வீட்டில் இருக்கும் அங்கே வச்சுருப்பீங்க. அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருங்கங்க. கண்டிப்பாக இனிமேல் அது நம்ம கையை விட்டு எங்கேயுமே போகாது. பெரும்பாலும் அடகு கடைக்கு போகவே போகாதுங்க. இது நிஜமாக நடக்குங்க. நீங்களும் try பண்ணி பாருங்கள். try பண்ணிவிட்டு சொல்லுங்கள். மஞ்சள் தண்ணியில் அலசி சாமி முன்னாடி வச்சு வேண்டி பொருளை எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.